வணக்கம். தொண்ணூத்தாறு தத்துவங்களில் தச வாயுக்கள் தச வாயுக்கள். அப்போ பிராண வாயு, உதானவாயு, சமானவாயு, விதானவாயு, அபானவாயு, நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன், இந்த மாதிரி பத்து வாயுக்கள் வந்து நம்ம உடம்பை வந்து இயக்குது. இப்போ பிராண வாயு மூச்சிலேருந்து உள்ளே போகுது, நேராக இதயத்துக்கு போய் நுரையீரலுக்கு போய் இதயத்தோட கலந்து செயல்படுது. அந்த செயலாக்கம் என்ன ஆகுதுன்னா, அந்த இடத்துல வந்து அது வந்து இதயத்தோட கலந்து ஒவ்வொரு செல்களுக்கும் அப்படியே காற்றை வந்து பிரித்து கொடுத்து உடல் முழுவதும் அந்த காற்று வந்து பிராண வாயு வந்து பரவுது. அது இல்லாமல் அடுத்து என்ன ஆகுதுன்னா, இந்த குடலில் வந்து அப்படியே அடுத்தபடியே வயிற்றுல வந்து வயிறு அளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சமானவாயு அப்படின்னு ஒன்று. அந்த இடத்துல எல்லாம் காற்று இருக்கும். காற்றோட அளவு வந்து குறைவாக முன்பின்னு இருக்கும். ஏன்னா நம்ம வந்து சாப்பிட்றோம், உணவு உள்ளே போயிடுது, தலகலா தூங்கினா அதுக்காண்டி உணவு வந்து வாயுவிலேயே வெளியே வந்துடாது. எப்படி நம்ம வித்தை போட்டால் கூட எதுவுமே பண்ணாது. அந்த நீர்த்தன்மை உள்ள தண்ணி குடிச்சிட்டோம்னாலும் எதுனாலும் அப்படியே இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா அந்த வாயுவோட செயல்பாடு தான். அந்த சமான வாயு சரியில்லை அப்படின்னா நமக்கு வயிறில் வந்து உணவு தங்காது. என்னென்னா எடக்கு பண்ணும், வாமிட் வரும், வாமிட் வரும், ஏப்பம் அதிகமாக வரும். அந்த மாதிரிலாம் வர்றதுக்கு காரணம் என்னென்னா அந்த வயிறு சரியில்லைன்னா. அதே சமயத்தில் இந்த பிராணவாயுவிலிருந்து போகக்கூடிய வாயுக்கள் எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அளவு எனர்ஜியெல்லாம் கொண்டு போய் வந்து மண்ணீரலில் போய் அது சேவ் ஆகிடும். சக்தியெல்லாம் எனர்ஜியோட, அதாவது காற்று வடிவில் தான் எனர்ஜி போய் சேவ் ஆகுது. அங்கே ஒரு குறிப்பிட்ட தன்மைக்கு மாற்றம் அடைஞ்சு அது சேவ் ஆகிடுது. அது சேவ் ஆகும்போது என்னென்னா கொஞ்சம் நீர்ம வடிவில் சே சே நீர்ம வடிவில் வந்து காற்று அதிகமாயிடும். நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் எல்லாம் பார்த்தீங்கன்னா காற்றை நல்லா இறுக அடைக்கும் போது வேர்க்கும். அதுபோல் காற்றை எவ்வளோ வேணால் ப்ரெஷர் பண்ணி குறுக்கலாம் அளவை. அதுபோல் வந்து மண்ணீரலில் வந்து அந்த ஒரு தன்மையை எடுத்து அந்த எனர்ஜியெல்லாம் அந்த சக்தியை வந்து மண்ணீரலில் வந்து காற்று வடிவில் சேவ் ஆகுது. நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அங்கிருந்து அந்த எனர்ஜி மறுபடியும் ரிப்பீட் ஆகி எந்த உடல் சோர்வாயிருச்சு, டயர்ட் ஆகிட்டோம் அப்படின்னா ஒ ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு ஒரு சக்தி தேவைப்படுதுன்னா அந்த மண்ணீரல்லேருந்து அந்த வியான வாயு என்ன பண்ணணும்னா எல்லா இடத்துக்கும் வந்து தேவையான அளவு நமக்கு சக்தி கொடுக்கும். அப்புறம் அபானவாயு. அபானவாயு உங்களுக்கு தெரியும், மோஷன் போகிறது, மற்ற மலை ஜலங்களை எல்லாம் வெளியே தள்ளுறது, குழந்தை பெற்றுக்கும் போது அதனோட இது, நம்ம எல்லா இதுக்குமே அழுக்கு வேர்வை துளிகள்லாம் அழுக்கெல்லாம் வெளியேற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அந்த அழுக்கை வந்து வெளியேற்றுறது பூராமே இந்த அபானவாயு தான் பண்ணிகிட்ருக்கு. சரி, இது எப்படி செயல்படுது? அடுத்து பார்த்தீங்கன்னா நாகன் அப்படின்னு இங்கே ஒரு வாயு இருக்குது. அப்போ கூர்மன் வந்து கண்களில் இருக்குது. கிரிகரன்னு ஒரு வாயு இருக்குது, அது அண்ணாக்கில் இருக்குது, இங்கே உள்ளே இருக்குது. உதான வாயுங்கிறது இந்த தொண்டைக்குழியிலேருந்து நெஞ்சுக்குழி வரைக்கும் உதான வாயு வந்து செயல்படுது. இப்போ தேவதத்தன் ஒரு வாயு இருக்குது, தனஞ்சயன் ஒரு வாயு இருக்குது. தனஞ்சயன்கிற வாயு தான் உயிர் காற்று. இந்த தனஞ்சயன் வாயு வந்து ஒரு தலைமையான ஒரு வாயு, அதுக்கு கீழே தான் வந்து இந்த தேவதத்தன்கிற வாயு வந்து செயல்படுது. இந்த தேவதத்தன் வாயு என்ன பண்ணுதுன்னா இந்த கிருகரன், நாகன், கூர்மன் இந்த மூன்று வாயுக்களையும் வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கு. எப்படின்னா அதில் எல்லா செல்கள்லேயும் உடலில் இருக்கிற அத்தனை செல்கள்லேயும் கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்க வாயுக்குள்ளே இருக்குல்ல, அது எல்லாத்தையுமே கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறது இந்த தேவதத்தன் தான். இந்த தேவதத்தன் என்ன பண்ணும்னா இந்த நாகன் வாயுவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். எப்படி கண்ட்ரோல் பண்ணும்னா, மூச்சு உள்ளே போகும்போது இடல் இடது மூக்கு தான் சுவாசிக்கும் ஒரு ஒரு மணி நேரம், அதுக்கப்புறம் வலது மூக்கு தான் சுவாசிக்கும், அதுக்கப்புறம் இடது மூக்கு ஒரு மணி நேரம். இந்த மாதிரி இந்த மாறி மாறி சுவாசிக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த தேவதத்தன் தான் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்குது இந்த நாகனை வச்சு. அது இல்லாமல் கண்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நீர் வந்து கூர்மன் வந்து நீர் வடிவில் கொஞ்சம் நீர்த்தன்மையோட அந்த வாயு வந்து இருக்குது. நீர்த்தன்மையோட ரொம்ப ஸ்ட்ராங்கான வாயு இருக்குது. நம்ம அதிக நேரம் கண்களுக்கு அதிகமாக பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த நீர்ச்சத்து குறைஞ்சிரும், வறண்டு போயிடும். அந்த கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காற்று வந்து இந்த ஒளி மூலியமாக வெளியேறி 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 கண்கள்லாம் வறண்டுரும். கூர்மனுக்கு அந்த எனர்ஜி பத்தலை அப்படின்னா என்ன பண்ணும்னா தேவதத்தன் வந்து எங்கள் மண்ணீரல்லேருந்து எடுத்து கொடுக்கும், எல்லா இடத்துலையும் இருந்தும் தேவையான இதை வந்து எடுத்து எடுத்து அந்த கண்களுக்கு கொடுக்கும். கிரிகரன் அதே போல தான் காது, வாய், தொண்டை பகுதி இது எல்லாத்துக்குமே வந்து இந்த கிரிகரன் கிருகரன் வந்து வாயு வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி தேவையான சப்ளையெல்லாம் வாயு சப்ளை எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும். இந்த உதான வாயு என்ன பண்ணுதுன்னா ஒரே ஒரு வேலையை தான் பண்ணுது. ஏதாவது ஒன்றும் சரியில்லை, கீழே வாயுகள் வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்னா வா வெளியே வந்துடும், ஃபுன்னு போயிடும்.
ஏப்பம் வருது பார்த்தீங்களா? அதாவது தேவையில்லாத உள்ள வாயு இருக்குது அப்படின்னா உதான வாயு நல்லா இருந்ததுன்னா மட்டும்தான் அந்த ஏப்பம் வரும். இந்த ஏப்பம் வரலன்னு வைங்களேன், ஏகப்பட்ட சிக்கல் வந்துடும். என்ன பண்ணுவான்னா சோடாவெல்லாம் குடிக்கிறோம்ல, அதனால தான். அப்போ அந்த வாயு நமக்கு சரியாக வேலை செய்யலைன்னு அர்த்தம். அப்போ அந்த ஏப்பம் வர்றதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணும். அது இன்னொரு விஷயம் என்னென்னா, உதான வாயு வந்து இந்த இந்த வாயுக்குள் வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கிறது தேவதத்தன். ஆனால் அந்த வாயுக்களை நேராக கொண்டு போய் அந்தந்த தேவையான அளவு இந்த வாயுக்கள் செலவாக செலவாக அந்த வாயுக்களை வந்து மேல் நோக்கி நல்ல வாயுக்களை அந்தந்த இடத்துக்கு கொண்டு போய் அனுப்புறது இந்த உதான வாயுவோட மேல் நோக்கி அந்த வாயுக்களை தள்ளும். அது ரொம்ப மைனூட்டாக இருக்கும், அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. அந்த அந்த செயல்பாடு வந்து நமக்கு தெரியாது, ஏப்பம் மட்டும்தான் நமக்கு தெரியும். அந்த மேல் நோக்கி தலைக்கு உச்சந்தலைக்கெல்லாம் அனுப்பக்கூடிய, இப்போ நம்ம தலைக்கு குளிக்கிறோம், நீர் கோர்த்துக்குது அப்படிங்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இந்த வாயு வந்து சரியாக மேலே போய் ப்ரெஷர் கொடுக்கலன்னா நீர் இறங்கிடும். அப்போ உதான வாயு வந்து தலை உச்சந்தலை வரைக்கும் அந்த ஒரு அழுத்தத்தோட ஒரு கிராவிட்டியோட செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இப்போ தனஞ்சயன் வாயு இருக்குது, தேவதத்தன் வாயு சொல்லிட்டான். தனஞ்சயன் வாயு என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப பேரானந்தமாக இருக்குது. நம்ம சந்தோஷமாக இருக்குமோ இல்லையோ தெரியாது, ஆனால் அந்த தனஞ்சயன் வாயு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனுஷன் யோசிக்கும் போதும் செயல்படும் போதும் அவன் என்னென்ன நல்லது கெட்டது எதை யோசிச்சாலும் சரி அங்கே போய் அது விளையாடும். செக்ஸுவல் பண்ணுறான்னா சுவாதிஷ்டானத்தில் போய் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். மழை ஜலம் கழிக்கிறான்னா அப்பயும் கூட ஒரு சுகமாக இருப்பான். சில பேர் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அப்போ நல்ல தம் அடிப்பான், அப்பயும் போய் அது அங்கே நின்றுக்கும், தொண்டைக்குழியில் நின்றுக்கும், விசுத்தியில் நின்றுக்கிட்டு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அதனோட வேலை என்னென்னா அது ஆனந்தமாக இருக்கும், அவ்வளோதான். அது நீ நல்லது செஞ்சாலும் சரி கெட்டது செஞ்சாலும் சரி அதுக்கு ரொம்ப ஆனந்தமாக அங்கேயும் இங்கேயும் ஆடி ஓடி எங்கெங்கெல்லாம் நீங்கள் உயிரோட்டத்தை வந்து உயிர் சக்தியை வந்து செலவு பண்ணுறீங்களோ அங்கெல்லாம் போய் அதை தாண்டவம் ஆடும். அதை தாஞ்ச அது ஓயிற அன்னைக்கு தான் நம்மளோட உயிர் சத்து குறையும். அப்போ தான் நமக்கு மரணம் ஏற்படுது. இப்போ இறந்ததுக்கப்புறம் தான் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் ஒரு வாரம், நாலு நாள், மூணு நாள், அது அவங்கவுங்க கர்ம வினையை பொறுத்து இந்த தனஞ்சயன் வாயு வெளியே போயிடும். இந்த தேவதத்தன்கிற வாயு இன்னும் சில விஷயங்களை பண்ணுது. நமக்கு காயம் ஏற்பட்டுச்சுன்னா நேராக அங்கே வந்து நின்று எல்லா சக்தியும் ஒன்று திரட்டி போராடக்கூடிய ஒரு எங்கெங்கெல்லாம் நமக்கு பிரச்சனையோ அங்கே எல்லாம் வந்து இந்த தேவதத்தன் வந்து செயல்படுவார். இப்படி தான் அந்த வாயுக்கள்லாம் வந்து செயல்படுது. நன்றி. அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.